வணக்கம் friends, welcome to J C Builders. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பேஸ்மெண்ட்டு முடிந்திருக்கிறது. கருங்கல் கட்டு மேலே வந்து பெல்ட்டு வந்து ஒன்றரை அடி அகலத்தில் போட்டிருக்கிறோம். இது வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். பெல்ட்டு எப்பயுமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒன்றரை அடி அகலம் கண்டிப்பாக போடணும்னு சொல்லிட்டு. இப்படி போட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு கல்லை கூட நம்ம வந்து அசைக்கவே முடியாது. எல்லா கல் வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். நான் ஒரு சில இடத்துல நான் பார்த்துருக்கேன், என்ன செய்கிறாங்க அப்படின்னா சுவர் வர்ற இடத்துல மட்டும், இப்போ ஒன்றரை அடி பெல்ட்டு போட்டிருக்கோம்னா முக்கால் அடி தான் நம்ம சுவர் கட்டுவோம். இந்த இடத்துல தான் நமக்கு சுவர் வரும். ஒரு சில இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா அந்த முக்கால் அடிக்கு மட்டும் பெல்ட்டை போட்டுட்டு இந்த மீதி இடத்த சும்மா விட்டுருவாங்க. அப்போ அது வந்து ஸ்ட்ராங்கு கிடையாது. ஸ்ட்ராங்கு வந்து நம்ம கட்டியிருக்கிற எல்லா கல்லையுமே க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம், அதான் ஸ்ட்ராங்கு. அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியும். இதில் நமக்கு செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் நம்ம போகலாம். ஆனால் கீழே வந்து நல்லா அஸ்திவாரம் ஆழமாக தோண்டி இருக்கணும். கீழே நல்லா பாறை வர வரைக்கும், இந்த சுக்கா மண்ணுன்னு சொல்லுவாங்க, நல்லா கிராவல் சரளாக வர்ற வரைக்கும் நல்லா எடுத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் போகலாம். அதே போல் முக்கியமானது இந்த பெல்ட்டு. இந்த பெல்ட்டு தான் முக்கியமானது. நம்ம மேலே கட்டப்போகிற அந்த பில்டிங்கினுடைய வெயிட்டை ஃபுல்லாக லோடை ஃபுல்லாக தாங்கிறதே அந்த பெல்ட்டு தான். பழைய வீடுகளில் ஒரு சில வீடுகளில் பெல்ட்டு போடாமல் வெறும் கல் மட்டும் போட்டிருப்பாங்க, கண்ணாடி கல் குத்திருப்பாங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு இதுதான் ஸ்ட்ராங்கு. நாளைக்கு ஒன்றரை அடி அகலத்தில் பெல்ட்டை போட்டுருங்க. இது மேலே நம்ம வந்து கட்டலாம். Okay, thank you.